Good evening friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பற்கள் பற்றி பார்க்க போகிறோம். பற்கள் பற்றி நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம முகத்துக்கு நல்ல அழகு தர்றது பற்கள். ஏன்னா நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு சில நேரம் பல் விழுந்துருச்சு அப்படின்னா அடுத்தவங்கள்ட்ட பேசவே கூச்சப்படுவோம். இதே இது 60-70 வயசுக்கு மேலே பற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விழுக ஆரம்பிக்கும். அப்படி விழுக ஆரம்பிக்கும் போது முகத்தோட அழகே போயிடுறதா ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பல் பற்றின ஒரு சில விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் பழமொழியில் கூட சொல்லுவாங்க, பல் போனால் சொல் போகும். அந்த பல் தான் நம்ம பேசக்கூடிய சொல்லுக்கு ஒரு கரெக்டான ப்ரனன்சியேஷனை கொடுக்கக்கூடியது. சின்ன குழந்தையில பார்த்தீங்கன்னா அது மழலை மொழி பேசக்கூடிய குழந்தையா இருக்கும். அதுக்கு ஒழுங்கான பற்கள் இல்லை, அந்த பற்கள் விழுந்திருக்கும் போது அதுக்கு இடையில காற்று போய் அது சொல்ல வர்ற விஷயம் தெளிவாகவே இருக்காது. அப்படிப்பட்ட பற்கள் பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சயின்ஸோட சேர்த்து பார்க்க போகிறோம். நமக்கெல்லாம் சுறா மீன் பற்றி தெரியும். இந்த சுறா மீனில் பார்த்தீங்கன்னா 2 வாரங்களுக்கு ஒரு தடவை பற்கள் விழுந்து முளைக்குமா, சரிங்களா? இப்போ நம்மளோட உடம்பு அப்படின்னு எடுத்துப்போமே, நம்மளோட உடம்புல அதாவது மேமல்ஸில் நமக்கு வாய்ப்பகுதியில் 2 தாடை எலும்புகள் இருக்குது. மேல் தாடை எலும்பு, கீழ்த்தாடை எலும்பு. மேல் தாடை இங்கிலீஷில் அப்பர் ஜா அப்படின்னு சொல்கிறோம், கீழ்த்தாடையை லோயர் ஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஜாஸில் பார்த்தீங்கன்னா இந்த டீத்ஸ் ஆனது எப்படி இருக்குன்னா அதோட போன்ஸில் எம்பட் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த எலும்புகளுக்குள்ளே பதிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தீக்கோடன் டென்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்த பற்களோட அமைப்பு முறையோட பேர் தீக்கோடன் டென்டிஷன். இப்போ இந்த பற்களானது எப்போ முளைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த தீக்கோடன் டென்டிஷன் எந்தெந்த அனிமல்ஸ்லலாம் இருக்கும் அப்படின்னா எஸ்பெஷலி க்ரொக்கடைலில் இருக்கும், டைனோசரஸில் இருக்கும், மேமல்ஸில் இருக்கக்கூடியது இந்த தீக்கோடன் டைப் ஆஃப் டென்டிஷன். ஒரு குழந்தை கரெக்டாக 6 மாதமாக இருக்கும்போதே என்ன செய்ய ஆரம்பிக்குதுன்னா அதோட முகத்தில் பற்கள் முளைக்க ஆரம்பிக்குது. நல்லா இமேஜின் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களை பாருங்கள். அது அந்த பல் முளைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஜெக்டை பார்த்தாலும் வாயில் வச்சு கடிக்கணும் அப்படின்னு தோணும். எதுக்குன்னா அது அப்படி கொஞ்சம் வேகத்தோடு அந்த பொருட்களை நம்ம கையிலேருந்து பிடுங்கி கடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வுகள் வரும். எதுனா அந்த பல் உள்ளேருந்து வெளியில் அந்த எனாமல்ஸை கிழிச்சிட்டு வெளியில் வர்றதுக்காக அது போராடக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான். அப்போ அந்த 6 மாதம் கழிச்சு அந்த குழந்தைங்களுக்கு உருவாகக்கூடிய பற்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பால் பற்கள், அதாவது மில்கி டீத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மில்கி டீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தைங்களுக்கு எத்தனை பற்கள் இருக்கும் அப்படின்னா மேல் தாடையில் 10 பற்கள், கீழ் தாடையில் 10 பற்கள்னு மொத்தம் 20 பற்கள் இருக்கும், சரிங்களா? அது என்னென்ன பல் அப்படின்னு சொல்லக்கூடியதை அதுக்கடுத்ததை பெர்மனன்ட் டீத் சொல்லும் போது சொல்கிறேன், அப்போமே உங்களுக்கு புரியும்.
அந்த பால் பற்களானது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம், எந்த வயசுக்கு அப்புறம்னா கிட்டத்தட்ட 5லேருந்து 6 வயசுக்கு அப்புறம் அந்த பால் பற்கள் விழுந்து அதுக்கப்புறம் ஒரு வகையான டீத் முளைக்க ஆரம்பிக்கும். அதை தான் பெர்மனன்ட் டீத் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது ஒரு மனிதர்களோட வாழ்நாள் காலத்தில் 2 வகையான பற்கள் உருவாகிறதுனால, அதாவது முதல்ல மில்கி டீத், அதுக்கப்புறம் பெர்மனன்ட் டீத் உருவாகிறதுனால இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டைஃபோடென்ட் டென்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரு தடவை உருவாகிறதுனால டைஃபோடென்ட் டென்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மில்கி டீத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரு ஜா எடுத்துக்கிட்டோன்னா ஜாவை எப்படி கவனிக்கணும், எப்படி பற்களை எண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடை மட்டும் முதல்ல எடுத்துக்கணும். ரைட் சைடில் இருக்கக்கூடிய டீத்ஸை எண்ணிட்டே வரணும். அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2 1 2 divided by 2 1 2. அதாவது அப்பர் ஜால ஒரு பக்கமாக வலது பக்கம் 5 பற்கள், இடது பக்கம் 5 பற்கள். லோயர் ஜால வலது பக்கம் 5 பற்கள், இடது பக்கம் 5 பற்கள்னு மொத்தம் 20 பற்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இந்த டீத்ஸை எப்படி நேம் கொடுக்குறாங்க அப்படின்னா மொத்தம் பற்களில் 4 வகையான டீத்ஸ் இருக்கும். என்னென்னது அப்படின்னா இன்சிசஸ். இன்சிசஸ்னால் வெட்டும் பற்கள். இது பார்க்கறதுக்கு என்ன ஷேப்பில் இருக்குன்னா ஷிஷல் ஷேப். ஷிஷல் அப்படின்னா உளி மாதிரி. நம்ம உளி அப்படின்னு சொல்லக்கூடியது சிற்பத்தை செதுக்கிறதுக்காக சிற்பிகள்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூர்மையாக இருக்கக்கூடியது. அதாவது நுனி கூர்மையாக இருக்கும், மேலே கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். Next canine. Canine அப்படின்னா கோரை பற்கள். இந்த கோரை பற்களானது என்ன ஷேப்பில் இருக்குன்னா டேகர் ஷேப். டேகர்னா குத்துவால், ரொம்ப ஷார்ப்பாக அந்த நுனியானது ரொம்ப கூர்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இன்சிசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெட்டும் பற்கள் எதுக்காக அது உதவி செய்யுது அப்படின்னா எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் கட் பண்ணுறதுக்கு, பைட் பண்ணுறதுக்கு, கடிக்கிறதுக்கு, வெட்டுறதுக்கு உதவி செய்கிறதுனால அதை வெட்டும் பற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே இது கேனைன் அப்படின்னு சொல்லக்கூடிய கோரை பற்கள் எதுக்காக உதவுது அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் கிழிச்சு சாப்பிட்றதுக்கு, டியார் பண்ணி தோலை உரிக்கிறதுக்கு, பியார்ஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்கிறதுனால அதை என்ன சொல்கிறாங்கன்னா கோரை பற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இருக்கிறது ப்ரீமோலார் அண்ட் மோலார். ப்ரீமோலார் மோலாரை தமிழில் எப்படி சொல்லணும் அப்படின்னா ப்ரீமோலார்னா முன் கடைவாய் பற்கள், மோலாரை பின் கடைவாய் பற்கள். இதுதான் காலப்போக்கில் மருவி கடவாப்பல் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. இந்த கடைவாய் பற்கள் எதுக்காக உதவி செய்யுதுன்னா க்ரஷிங் அண்ட் கிரைண்டிங். க்ரஷிங்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை நொறுக்கிறதுக்கும், கிரைண்டிங்னா அரைக்கிறதுக்கும் பயன்படுது. இந்த மோலார் டீத்ஸ் ஆனது இது கூட இன்னொரு வேலையும் செய்யுது. அது என்னது அப்படின்னா மாஸ்டிகேஷன். மாஸ்டிகேஷன்னா நம்ம எவ்வளோ அவசர கதியில் சாப்பாடை உள்ளே கொண்டு போனாலும், கடினமான உணவுகளாக இருந்தாலும் இந்த ப்ரீமோலார்லையும் மோலார்லையும் அது எப்படியா மாற்றும்னா நுண் துகள்களாக மாற்றப்பட்டு தான் நெக்ஸ்ட்டு நம்மளோட உணவு பாதைக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்காக தான் இந்த கடைவாய் பற்கள் இருக்குது.
இப்போ ஒரு நார்மலான ஒரு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பற்கள் இருக்கும் அப்படின்னா 32 பற்கள் இருக்கும். ஒரு ஜாக்கு 16 பற்கள் இருக்கும். மேல் தாடையில் 16, கீழ் தாடையில் 16. இப்போ நீங்கள் உங்களோட இதை நீங்கள் வந்து புக்கில் தான் பார்க்கணும், யூடியூப்பில் போய் தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட டீத்ஸை நீங்கள் ஒரு மிரர் முன்னாடி நின்று பார்த்தா கூட தெரியும். நமக்கு முன் பகுதியில் இருக்கக்கூடிய 4 டீத்ஸ், அந்த டீத்ஸோட அப்பியரன்ஸ் மேலே எப்படி இருக்கும்னா அதோட சர்ஃபேஸ் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாலையும் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்சிசர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த நாலில் ரைட் சைடு 2, லெஃப்ட் சைடு 2ன்னு பிரியும். சரிங்களா? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டீத்ஸ் நம்ம நீங்கள் நாக்கு வச்சு டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட நுனி கூர்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது பக்கத்துக்கு ஒன்றா இருக்கும், ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று. இதே மாதிரி மேலே கீழே. இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கேனைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ரீமோலார் அப்படின்னு சொல்லக்கூடியது பக்கத்துக்கு 2ஆக இருக்கும். முன்கடைவாய்ப்பல், முன்கடைவாய்ப்பல்னு சொல்லக்கூடியது தான் ப்ரீமோலார். ப்ரீமோலார் ரைட் சைடில் 2, லெஃப்ட் சைடில் 2 இருக்கும். அதே மாதிரி கீழேயும் ரைட் சைடில் 2, லெஃப்ட் சைடில் 2. மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னா 8 இருக்கும். The last one is molar. Molar அப்படின்னு சொல்லக்கூடியது மாஸ்டிகேஷனுக்கு உதவி செய்கிறதுன்னு சொன்னோம். அது மொத்தம் எத்தனை இருக்குன்னா 12 இருக்கும். ஒரு பக்கத்துக்கு 3 பற்கள் இருக்கும். ரைட் சைடு 3, லெஃப்ட் சைடு 3, மேலே 6, கீழே 6ங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதை தான் ஃபார்முலாவில் எப்படி டினோட் பண்ணுறாங்கன்னா 2 1 2 3 அப்படின்னு டினோட் பண்ணுறாங்க. அதாவது மேல் தாடையில் மொத்தம் ஒரு பக்கத்துக்கு 8, ரெண்டு பக்கத்துக்கு சேர்த்தா 16 அப்படிங்கிற மாதிரி டினோட் பண்ணுறாங்க. சரிங்களா? இதுதான் டென்டல் ஃபார்முலா. இந்த மாதிரி நம்மளோட பற்கள் இதுக்கெல்லாம் உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பற்களானது எல்லா அனிமலுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமானா அதுதான் இல்லை. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சிசர்ஸ்னு சொல்லக்கூடிய வெட்டும் பற்களானது யாருக்கு நல்லா டெவலப் ஆகிருக்குன்னா ஹெர்பிவோரஸ் அனிமல்ஸ்க்கு இன்சிசர்ஸ் நல்லா டெவலப் ஆகிருக்கும். நீங்கள் ஹெர்பிவோரஸ் அனிமல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாடு இல்லைன்னா ஒரு எருமை மாடு பார்த்தீங்கன்னா அந்த நல்லா டெவலப் ஆகி நல்லா அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொடன்ட், ஒரு கொறிக்கக்கூடிய அனிமலில் இப்போ நீங்கள் முயல் குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி துருத்திட்டு இருக்கிற அந்த பல்லு தான் நமக்கு வந்து தோன்றும். அப்போ அதிலலாம் இன்சிசஸ் அதுக்குன்னா அதெல்லாம் புல் தலைகளை அப்படி இப்படி கடிச்சு கடிச்சு ரெண்டாவது உள்ளே போய் அது என்ன செய்ய போகுது அப்படின்னா அசை போட போகுது. அப்போ அந்த அனிமல்ஸ்க்கு அந்த பல் நல்லா டெவலப் ஆகியிருக்கு. இதே நேரம் ஒரு கார்னிவோரஸ் அனிமல், அதாவது வேட்டையாடக்கூடிய விலங்குகளில் பார்த்தீங்கன்னா கேனைன்ஸ் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னா அந்த கேனைன்ஸ் வச்சு தான் அது என்ன செய்யணும் அப்படின்னா அதோட இரைகளை கிழிச்சு சாப்பிடணும். அப்போ ஒரு புலி சிங்கத்துக்கு அதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்களா? ஸோ இதுதான் பற்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பற்களோட மேலே எனாமல்னு ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். எப்போ ஃபார்ம் ஆகும் அப்படின்னா நம்ம குழந்தையா இருக்கும்போதே அது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். எனாமல்னால் என்ன அப்படின்னா ஒரு ஹார்ட் ஒயிட் ஷைனி சப்ஸ்டன்ஸ். அதை பற்களை சுற்றி படிய ஆரம்பிக்கும். எப்போ? இன்ஃபான்சி ஸ்டேஜ்லேருந்து, குழந்தையிலேருந்தே படிய ஆரம்பிக்கும். அப்போ அது எப்படி படியுது அப்படின்னா கால்சியம், ஃபாஸ்பரஸ் இந்த மாதிரி மினரல் கூட கொஞ்சம் தண்ணீரும் புரோட்டீனும் சேர்ந்து ஒரு லேயராக படிய ஆரம்பிக்கும். இது கண்டினியூஸாக நம்மளோட லைஃப் லாங் வரைக்கும், மில்கி டீத்தாக இருக்கும்போது ஒரு 7 வயசு வரைக்கும் இருக்கும். அந்த மில்கி டீத் முடிச்சதுக்கப்புறம் பெர்மனன்ட் டீத்தாக மாறும்போது திரும்ப நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ நாள் பல் இருக்கோ அந்த மாதிரி அது வரைக்கும் நம்மளோட எனாமலும் இருக்கும். இப்படிப்பட்ட பற்களை நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். நமக்கே தெரியும், இந்த பற்களுக்கு நல்லா பலமாக இருக்கணும் அப்படின்னா அதில் கால்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினரல் அவசியம். அதே கால்சியம் கொஞ்சம் அளவில் கூடும்போது இந்த கால்சியத்தோடு சேர்ந்து மெக்னீஷியமும் சேர்ந்து நம்மளோட பற்கள் மேலே டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம ஓரளவுக்கு அதை டெபாசிட் ஆகுறது ஒரு சிலருக்கு நல்லா வெளியிலேயே தெரிய ஆரம்பிக்கும். அதை இங்கிலீஷில் டார்டர் இல்லைன்னா கால்குலஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்ட்ரீக் மாதிரி அப்படி படிய ஆரம்பிக்கும். அதை கூட பேச்சு வழக்கில் காரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுண்ணாம்பு சத்து படிகிறது. அப்படி இருக்கக்கூடியது நார்மலாக லேசாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே இது படிஞ்சுக்கிட்டே இருக்குது, நம்ம அதை வந்து கவனிக்காமல் இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது என்ன செய்யும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈறுகளை பாதிச்சிரும். அந்த ஈறுகள், அதாவது கம்ஸ் எல்லாம் வீக்கெண்ட் கம்ஸாக மாறி நல்லா ரெட் கலரில் அப்படி ரத்த சிவப்பாக மாறும். அதில் இன்ஃப்ளமேஷன், பாக்டீரியல் க்ரோத் இதெல்லாம் ஃபார்ம் ஆகி கொஞ்ச நாளில் அதுலேருந்து ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி ஈறுகள்லேருந்து ரத்த கசிவு ஆரம்பிக்கும். அதில் அதே நேரம் பேட் ஸ்மெல் வேறு க்ரியேட் ஆகும். இதை தான் ஜிஞ்சிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜிஞ்சிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பற்களை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய ப்ராப்ளம்க்கெல்லாம் வழிவகுக்கும். அதனால நம்ம முதல்ல நம்மளோட உடம்புல எத்தனை பற்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறது மட்டும் இல்லாமல் அது மேலேயும் கொஞ்சம் அக்கறை காட்டணும். Thank you dears. வேறு ஒரு வீடியோவில் நம்ம திரும்ப சந்திப்போம். Thank you very much.